வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய கிஷ்கிந்த காண்டத்தில் வாலி வதை படலம், அந்த படலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாலி எப்படி ராமனால் வதைக்கப்பட்டார், வதம் செய்யப்பட்டார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி வாலி என்பவர் யார்? ராமாயணத்தில் மாபெரும் ஆற்றலில் முதன்மையானவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வாலி தான். இந்திரனுடைய அம்சத்தில் உதித்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வாலி. வாலி இந்திரனிடம் பெற்ற வரம் என்ன அப்படின்னா, சண்டை போடும்போது எதிரியினுடைய பாதி பலம் அவருக்கு வந்துடும். அப்படி யாரிடம் சண்டை போட்டாலும் அவருடைய பலம் இவருக்கு பாதி வந்துடும். அதனால் இவர் யாரிடம் சண்டை போட்டாலும் தோல்வி அடையாத மாபெரும் வீரனாக இருக்கிறார். வாலி எப்படிப்பட்டவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணனிடம் சண்டையிட்டு போரிட்டு ராவணனையே தோற்கடித்து ராவணனை தன்னுடைய வாளால் கட்டி கொண்டு வந்து தன்னுடைய மகனுக்கு விளையாட்டு காட்டியவன் இந்த வாலி. அது மட்டும் இல்லாமல் சிறந்த ஒரு சிவபக்தன், சிவபூஜை செய்யாமல் என்றுமே இருக்க மாட்டான். அறநெறிகளை அறிந்தவன், ஒரு மாபெரும் வீரன். ஏன்னா அவன் செய்த தவறு என்ன அப்படின்னா, தன்னுடைய தம்பியினுடைய மனைவி ரூமாவை அபகரித்ததுதான். அதனாலதான் ராமன் வாலியை கொல்வதற்கான காரணம். சீதையை கடத்தி சென்ற ராவணனிடம் சண்டை போடுவதற்கு படைகள் தேவை. அப்போ அயோத்திக்கும் திரும்பி போக முடியாது, ஏன்னா வனவாசம் முடிந்துதான் திரும்ப வரணும் என்பது ஒரு சொல்லப்பட்ட ஒரு வாக்குறுதி. சரி, அப்படி இருக்கும்போது சுக்ரீவனுடைய உதவி நாடுறான். சுக்ரீவன் கிட்ட கேட்கும்போது, என்னுடைய அண்ணன் வாலி என்னுடைய மனைவியை அபகரித்துக் கொண்டான், என்னுடைய நாட்டை அபகரித்துக் கொண்டான். நீங்க என்னுடைய அண்ணனை கொன்று எனக்கு கிஷ்கிந்த மலையை எனக்கு பட்டாபிஷேகம் செய்தால் நான் என்ன செய்வேன்னா, வானர படைகளோடு மற்ற வானரங்களையும் உதவிக்கு அழைத்து வந்து நான் உங்களுக்கு ராமாயண போர், ராவணனிடம் போர் புரியும் போது நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சுக்ரீவன் சொல்றான். அதன்படி ராமர் என்ன செய்யறாருன்னா, இப்போ வாலியை கொல்ல வேண்டும். இப்போ வாலி நேருக்கு நேர் சண்டையிடும் போது எதிரியினுடைய பலம் பாதி அவனுக்கு வந்துடும். சரி, அப்ப எப்படி கொல்வது? ராமன் வாலிகிட்ட சொல்றார், நீ போய் உன்னுடைய அண்ணனை போருக்கு அறைகூவல் விடு, அப்போ வாலி வருவான், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நான் வந்து என்ன செய்யறேன்னா, பின்பக்கத்திலிருந்து அம்பு எய்து அவனை நான் கொல்கிறேன், மறைந்திருந்து அம்பு எய்து நான் கொல்கிறேன். இதை ஏற்றுக்கொண்ட வாலி என்ன செய்யறான்னா, தூங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய அண்ணன் உடைய கிஷ்கிந்த மலைக்கு போய் அங்க அரண்மனையில கத்தி தன்னுடைய அண்ணனை போருக்கு அழைக்கிறான். உடனே வாலி எழுந்து கோபத்தோடு வரான். அப்படி போருக்கு தயாராகி வரும்போது வாலியினுடைய மனைவி தாரை தடுக்கிறான். உன்னுடைய தம்பி இவ்வளவு நாள் அமைதியா இருந்தான், இப்போ மறுபடியும் போருக்கு அழைக்கிறான்னா ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்கு, அதனால நீங்க போகாதீங்க அப்படின்னு தாரை தடுக்கிறான். உடனே அவன் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, என்ன அறைகூவல் விடுக்கிறான். அறைகூவல் சபதம் போடுறான், நான் உன்னை சாகடிச்சிடும் அப்படின்னு சொல்றான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி போகாம இருக்க முடியும், அவனை கொன்று நான் வருவேன், நீ பயப்படாத அப்படின்னு தாரை கிட்ட வாலி சொல்றார். மறுபடியும் தாரை சொல்றான், பிரபு, சுக்ரீவனுக்கு துணையாக ராமலட்சுமணன் இருக்கிறாங்க. ராமன் தெய்வத்தன்மை வாய்ந்தவன், அவரால் உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு உண்டு அப்படின்னு சொன்ன உடனே வாலி என்ன சொல்றான்னா, ராமபிரான் தர்மமே வடிவானவர், தன்னுடைய தம்பிக்காக நாட்டையே விட்டவர், சகோதரர்களுக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவர் சகோதரர்களுடைய சண்டையில நுழைய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு, போருக்கு போறாரு. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஒரு இரண்டு மலைகள் மோதிக்கொள்வது போல சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில வாலி ஒரு பக்கம் தாக்குறான், மறுபக்கத்துல வந்து சுக்ரீவன் தாக்குறான். கடைசியில என்ன ஆகுதுன்னா, வாலியினுடைய கை ஓங்கி சுக்ரீவனை நல்லா தாக்கிடுறான். அப்ப நிலை குழந்து போன அந்த சுக்ரீவன் ராமன் இருக்கக்கூடிய பக்கம் பார்க்கறான். ஆனா ராமரால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா ராமனுக்கு யார் வாலி யார் சுக்ரீவன் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் சுக்ரீவன் அடி வாங்கி அடி வாங்கி கொண்டு ராமன் பக்கம் வரான். ராமபிரான் சொல்றார், உங்க ரெண்டு பேர்ல யார் வாலி யார் சுக்ரீவன் தெரியல, அதனால ஒரு மாலையை சூட்டுகிறேன், அந்த மாலையை போட்டுக்கொண்டு நீ சண்டை போடு அப்படின்னு மறுபடியும் அனுப்புறார். இப்போ மறுபடியும் மாலையை பெற்றுக்கொண்ட அந்த சுக்ரீவன் ஒரு சக்தி வந்தது போல உணர்ந்து சண்டை போடுறான். அப்போ தாக்கி சண்டை போடுறான். சிங்கத்தை போன்று வாலி சண்டையிட்டு ஒரு யானையை எப்படி தாக்கி நிலை குலைய செய்வானோ அதை போல அந்த வாலி சுக்ரீவனை தாக்குறான். சுக்ரீவன் நிலை குலைந்து போய் ராமன் இருக்கக்கூடிய பக்கம் பார்க்கறான். உடனே ராமன் மறைந்திருந்து அம்பு எய்துறாரு. ஒரு பழத்துல எப்படி ஊசி சுலபமாக நுழையுமோ, உறுதியான வஜ்ரம் போன்ற மார்பை கொண்ட வாலியினுடைய நெஞ்சில அந்த அம்பு துளைக்கிறது. அந்த கணப்பொழுதுல என்ன ஆச்சுன்னே வாலிக்கு புரியல. அப்பதான் அம்பு அவனுடைய நெஞ்சில இருக்கிறத பார்த்து, ஒருவேளை தேவர்கள் எய்து விட்டார்களோ, அல்லது திருமால் எய்து விட்டாரோ, அல்லது முனிவர்கள் ஏதாவது மந்திரம் செய்தார்களோ அப்படின்னு அவன் திகைச்சு போறான். உடனே அந்த அம்பை பிடிச்சு இழுக்கிறான். இரண்டு கையால் இழுக்கிறான், முடியல. இரண்டு காலும் சேர்த்து இழுக்கிறான், முடியல. மூன்றாவது வால் இருக்கு. ஏன்னா குரங்குக்கு கால் வால் எல்லாமே கையாக பயன்படும். அந்த வாளோட பிடிச்சி இழுக்கும் போது அந்த அம்பு வருது. அந்த அம்பு உடைக்கலாம்னு பார்க்குறான், உடைக்க முடியல. சரி, உடனே அந்த அம்பை யார் எய்தது, ஏன்னா அம்புல பெயர் இருக்கும். உடனே பார்க்குறான். பார்த்த உடனே ராம, எல்லா உலகமும் தொழக்கூடிய மந்திரம் ராம மந்திரம். உயிரோடு இருக்கும் பொழுதும் இறந்த பிறகும் சம்சாரக்கடலை கடக்க உதவக்கூடியது இந்த ராம மந்திரம். இப்படிப்பட்ட ராமன் என்னை மறைந்திருந்து கொன்றாரா அப்படின்றத அவனால் நம்பவே முடியல. அதுக்கப்புறம் அவன் பேச ஆரம்பிக்கிறான். இல்லறத்தை துறந்து வந்த ராமன் தன்னுடைய வில் அறத்தையும் துறந்து விட்டாரே. ஏன்னா வில் தர்மம் என்னன்னா நேருக்கு நேரா மோதணும். ஆனா மறைந்திருந்த ராமன் வந்து என்ன அம்பு எய்து விட்டாரே, இப்படிதான் பேச ஆரம்பிக்கிறான். இந்த சமயத்துல வந்து ராமன் மறைந்திருந்த ராமன் வரார். அப்படி வந்த உடனே ராமனிடம் பல கேள்விகளை முன்வைக்கிறான். கேள்வியின் செல்வன், சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படக்கூடியவன் அனுமன். கேள்வி செல்வன் ஏன்னா கேள்விகள் அதிகமாக கேட்டதுனால கம்பர் என்ன சொல்றாருன்னா, வாலி கேள்வி செல்வன். இப்போ முதல் கேள்வி என்ன கேட்கிறான்னா, என்னை நீங்கள் அம்பு எய்தது தர்மமா? ரெண்டாவது என்னன்னா, நீங்க சுக்ரீவன் வாலி எங்க ரெண்டு பேர்ல நீங்க பாகுபாடு பார்க்கலாமா? என்னை கொல்வதற்கான காரணம் என்ன? நான் உனக்கு எந்த ஒரு எதிரியும் கிடையாது, எந்த ஒரு தீங்கும் செய்தவன் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி என்னை கொல்லலாம் அப்படின்னு கேட்கிறான். உடனே ராமபிரான் சொல்றார், துந்துபியை நீ வதம் செய்வதற்காக மலையில சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நீ இறந்து விட்டாய் என்று கருதிதான் சுக்ரீவன் உன்னுடைய நாட்டை ஏற்றுக்கொண்டு அரசாட்சி செய்கிறான். நீ போர் செய்து முடித்து வந்த பிறகு அவன் நடந்த விஷயத்தை நீ சொல்லியும் சுக்ரீவனை நீ நம்பவில்லை. அது மட்டும் இல்லாம சுக்ரீவனுடைய மனைவியை நீ அபகரித்துக் கொண்டாய். மாற்றான் மனைவியை அபகரித்துக் கொள்வது மிகப்பெரிய அநியாயம், பாவம், அதர்மம். அதனால் தான் உன்னை கொன்றேன் அப்படின்னு சொல்றாரு ராமன். அதுக்கப்புறம் வாலி சொல்றான், நாங்கள் வானர குலம், வானர குலத்தில் கற்பு என்பது கிடையாது அப்படின்னு சொல்றான். உடனே ராமபிரான் சொல்றார், நீ இந்திரனுடைய மகன், அது மட்டும் இல்லாம அறநெறியை அறிந்தவன், சிறந்த சிவபக்தன். அதனால உனக்கு 4 வகையான இயற்கைகள் உனக்கு சக்தியாக கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட நீ விலங்கா? நீ விலங்கு இல்லை, நீ அறநெறி தெரிந்தே தவறு செய்திருக்கிறாய். அதனால நீ அதர்மவாதி. அதர்மவாதியை களை எடுப்பது என்னுடைய தர்மம். அதனால்தான் உன்னை நான் என்ன செஞ்சேன், கொன்றேன். அது மட்டும் இல்லாம ஆதி மூலமே என்று அழைத்த கஜேந்திரன், யானைகளின் தலைவன், அவன் வந்து மிருகமா? அதே போல ராவணனிடம் சண்டை போட்ட சடாயு விலங்கா? அப்படியெல்லாம் கிடையாது. அறநெறிகளை அறிந்தவன் விலங்காக இருந்தாலும் தேவர்களுக்கு சமம். நீ அறநெறி அறிந்தவன், அதனால நீ செய்தது தவறு. அறநெறி தெரிந்தே நீ செய்தனால் அதனாலதான் உனக்கு மரணத்தை பரிசாக அளித்தேன். அதுக்கப்புறம் வாலி கேட்கிறான், சரி அப்போ நீங்க என்னை மறைந்திருந்து தாக்கலாமா? ஒரு வில்வீரன் இன்னொரு வில்வீரனை நேருக்கு நேராக போரிட்டு தான் என்ன செய்யணும், தாக்கணும். ஆனா நீங்க என்னை மறைந்திருந்து தாக்குனீங்களே அப்படின்னு சொன்ன உடனே லட்சுமணன் சொல்றான், நீங்க நேரடியாக ராமன் வந்தால் அவர்கிட்ட நீ என்ன செய்வேனா சரணாகதி அடைவாய். ஏற்கனவே உன்னுடைய அண்ணன், அதாவது தம்பி சரணாகதி அடைந்து விட்டான். எனக்கு நீங்க தான் புகழ், நீங்க தான் அடைக்கலம் கொடுக்கணும், என்னுடைய ராஜ்யத்தை எங்க அண்ணன் கிட்ட இருந்து நீங்க தான் வாங்கி கொடுக்கணும், என்னுடைய அண்ணனை கொன்று நீங்க தான் எனக்கு என்னுடைய மனைவியையும் அரச பதவியையும் மீட்டு தரணும்னு உங்க அண்ணன், அதாவது உங்களுடைய தம்பி சரணாகதி அடைந்து விட்டான். அப்படி இருக்கும்போது நீயும் சரணாகதி அடைந்து விட்டால் என்னுடைய அண்ணன் எப்படி யார் என்னுடைய வார்த்தையை காப்பாற்றுவது என்ற சங்கடம் வந்துடும்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசன் விலங்குகளை மறைந்திருந்து கூட வந்து என்ன கொல்லலாம் என்ற ஒரு நீதிப்படியும், அதே சமயத்தில் நேருக்கு நேர் சண்டையிட்டால் பல பிரச்சனைகள்லாம் வரும். நேருக்கு நேர் சண்டையிடும்போது ராமனினுடைய பலம் உனக்கு வந்துவிடும். அதனால் வந்து நாட்கள் மாதங்கள் போகும். அது மட்டும் இல்லாமல் குரங்கு படைகள் அழியும். ஒருவனால் தவறு செய்யாத மற்ற படைகள் ஏன் அழிய வேண்டும் என்பதற்காக தான் ராமரை உன்னை மறைந்திருந்து கொன்றார் அப்படின்னு ராமன் சொன்ன உடனே அவனும் ஏற்றுக்கிறான். பெருமானே என்னை மன்னிச்சிடு, இந்த சிறியவன் சொன்ன வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கேட்குறான். அதுக்கப்புறம் எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு கேட்குறான். ராமபிரானும் இவருக்கு மோட்சத்தை வழங்குகிறார். அதுக்கப்புறம் சுக்ரீவன் வாலியை போய் பார்க்குறான். வாலியை தாக்கப்பட்ட பிறகு சுக்ரீவன் மயங்கி விழுந்துறான். ஏன்னா அவனுக்கு சகோதர பாசம் அதிகம். என்னதான் வந்து தன்னுடைய மனைவியை அபகரித்து கொண்டான், இப்படி அண்ணனை கொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அவன் அம்பு அவன் மேலே படும்போது இவன் மயங்கி விழுந்து போயிடான். அவன் துடிதுடித்து போய் அவன் வரான். அதுக்கப்புறம் வாலி கிட்ட, நீ வந்து என்ன, நீ கவலைப்படாத, என்னுடைய மகன் அங்கதனை நீ வந்து என்ன நன்றாக தந்தை போன்று நீ பாதுகாத்து அவனை போற்ற வேண்டும் அப்படின்லாம் சொல்லி அதுக்கப்புறம் என்ன தன்னுடைய உயிரை விடுகிறான். இப்படித்தான் வாலி வதைப்படலம் நிறைவு பெறுகிறது. அதுக்கடுத்து வந்து என்னன்னா தாரை வந்து தன்னுடைய கணவனை பார்த்து அழுது புலம்புவாள். அதுக்கடுத்து வந்து என்ன அங்கதன், ராமன், லட்சுமணன் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இந்த வாலிக்கு ஏற்ற இறுதி கடன்களை செய்து முடிக்கிறாங்க. இப்படிதான் வாலி வதைக்கப்படுகிறான். ராமன் வாலி வதைப்படலத்தில் இப்படித்தான் வதம் செய்கிறார் என்கின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.